வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தில் ஆளுநர் தலைமையிலே வடமாகாணத்தினுடைய கல்வி அமைச்சருடைய செயலாளர் அதே போல் வடமாகாண கல்வி திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் மற்றும் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் இலங்கை அதிபர் சேவை சங்கத்தினுடைய பிரதிநிதிகளுக்கு இடையிலான ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றது விசேடமாக இந்த கலந்துரையாடலே அதிபர் ஆசிரியர்கள் விசேடமாக வடமாகாணத்தின் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் மிக நீண்ட நேரம் கலந்துரையாடினோம் எனவே இந்த கலந்துரையாடலிலே அதிபர் நியமனம் மற்றும் ஆசிரியருடைய இடமாற்றங்கள் இன்று உங்களுக்கு தெரியும் இடமாற்ற சபையில் காணப்படுற குறைபாடுகள் இன்று தேசிய இடமாற்ற கொள்கைக்கு ஏற்ப வடமாகாணத்தில் ஆசிரியர் இடமாற்றம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் கடந்த காலங்களிலே சில கல்வி வளையங்களிலே இரண்டு வருடங்கள் ஆகியும் ஆசிரியர் இடமாற்ற சபை இடம்பெறாமை தொடர்பாகவும் இதனால் அங்குள்ள ஆசிரியர்களுக்கு ஏற்பட்டுள்ள அநீதிகள் தொடர்பாகவும் நாங்கள் கலந்துரையாடினோம் அது மட்டுமல்லாது அதிபர் நியமனத்தின் போது அவர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற சில அநீதிகள் தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடினோம் எனவே அதிகார பக் அதிகாரிகளுடைய பக்கத்திலே அவர்கள் அவர்களுடைய சில நியாயங்கள் கூறப்பட்ட பொழுதும் நாங்கள் ஆசிரியர் பக்கமிருந்தும் அதே போல் மாணவருடைய கல்விக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு இப்பிரச்சனைகளுக்கு தீர்வினை பெற்றுக்கொள்ள பெற்றுக் கொடுக்க வேண்டி நாங்கள் இன்றைய தினம் நாம் கலந்துரையாடினோம் விசேடமாக ஆளுநர் அவர்கள் அதாவது வடமாகாணத்தில் இவ்வளவு காலமாக பக்கச்சார்பாக நடைபெற்ற சில செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டு உடனடியாக அது நேர்மையான விதத்திலே அந்த கலந்துரையாடல் மூலமாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று இன்றைய தினம் கௌரவ ஆளுநர்கள் எங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை அளித்திருக்கிறார் அந்த அடிப்படையிலே பிரதி அமைச்சர் என்ற அடிப்படையிலே மத்திய அரசினால் வள கல்விக்காக ஒதுக்கப்படுற ஒதுக்கீடுகள் கல்விக்கான வழங்கப்படுகின்ற நிதி ஒதுக்கீடுகளை அதிகமாக பெற்றுத்தல் தருவதற்கும் நாங்கள் இந்த இன்றைய கலந்துரையாடலை நாங்கள் மேற்கொண்டோம் நிச்சயமாக வடமாகத்தினுடைய கல்வியை விருத்தி செய்வதற்கு கல்வியை சிறந்த முறையிலே அபிவிருத்தி செய்வதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னின்று செயல்படும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள வந்துகிறோம்

ஆசிரியர் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தினுடைய செயல்பாட்டிற்காக எனவே நான் அமைச்சிக்கு ரீதியாக வரவில்லை நான் ஆசிரியர் சேவை சங்கத்தினுடைய பணிகளுக்காக வந்தமைனால் நான் பேருந்திலே எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நானும் எங்கள் சங்கத்தினுடைய அமைப்பு செயலாளரும் பேருந்திலே நாங்கள் வருகை தந்திருந்தோம் கடந்த அரசாங்கங்கள் ஆட்சி காலத்திலே எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியாக இருக்கலாம் உங்களுடைய ஆசிரியர் சேவை சங்கமாக இருக்கலாம்

ஊழலுக்கு லஞ்சத்துக்கு எதிராக நாங்கள் போராடியவர்கள் ஆனால் இன்று போராடுவர்கள் போராடுகிறார்கள் மீண்டும் அந்த ஊழல் கலாச்சாரத்தை கொண்டு வருவதற்கு இன்று தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தை நலிவடை செய்வதற்குத்தான் இன்று இவர்கள் போராடுகிறார்கள் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் இந்த போராட்டத்துக்கான வித்தியாசத்தை மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் ஏப்ரல் மாதம் தேர்தல் என கூறப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது தேர்தல் குறிப்பிடுவதை இருக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு தெரியும் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பல வருடங்கள் காலம் தாழ்த்தப்பட்டிருக்கின்றது அதாவது ரணில் அரசனுடைய காலப்பகுதியிலே குளித்தோண்டு புதைக்கப்பட்ட இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நிச்சயமாக நாங்கள் தான் அந்த தேர்தலை நடத்தக்கோரி நீதிமன்றம் வரைக்கும் சென்றிருந்தோம் எனவே உரிய காலத்தில் சரியான முறையிலே ஒரு நாள் கூட பிற்போடாமல் தேர்தல் நடக்கும் என்பதை இந்த நிமிடத்தில் நான் அறிவித்துக் கொள்கின்றேன் அண்மையிலேயே யாழ்ப்பாணம் ஜனாதிபதி அவருடைய தலைமையிலே ஒருங்கிணைப்பு நடத்தியிருந்தார் அந்த கூட்டத்திலே சரியான முறையில் உடனடியாக முன்னெடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவும் எடுக்கப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு வரலாறு முன்வைக்கப்படுகிறது உண்மையிலே இப்போ நாங்கள் வந்து அவரை பொறுப்பு வாய்ந்த அரசாங்க என்ற நாங்கள் கடந்த காலத்தில் இவ்வாறுத கூறினார்கள் அமைச்சர்கள் அந்த நேரத்திலே சுற்றறிக்கைகள் சட்டத்திட்டங்கள் புறம்பாக வாய் வழியாகத்தால் அவர்கள் கட்டளையிட்டார்கள் இது ஒரு பொறுப்பு அரசாங்கம் நாங்கள் வாய்வழி கட்டளை அல்ல சட்டத்திட்டத்தின ஆட்சி நடைபெறும் அதற்காக நாங்கள் பொறுமையாக இருந்து சில விடயங்களுக்கு சட்ட ரீதியாகத்தான் நாங்கள் அந்த நிர்வாகத்தை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் அண்மைய நேற்றைய தினம் இங்கே கையிட்டு இல சட்டவிரோதமான முறையிலே ஒரு விகாரை அமைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டு பல கட்சி தமிழ் கட்சிகளுடைய ஆதரவோடு முன்னெடுக்கப்பட்டிருந்தது அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த காணி உரிமையாளர்களாக இருக்கலாம் அல்லது மக்கள் கூறியிருந்தார்கள் அஹ் அதிக மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற தேசிய மக்களுடைய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களுக்காகத்தான் அரசியலுக்கு வந்தோம் என்று கூறுகிற கூறுகின்றவர்கள் இந்த போராட்ட களத்தில் பங்கெடுக்காதது ஏன் என்ற கேள்விகளை முன்னெடுத்திருந்தார்கள் கடந்த கூட்டத்தின் போது ஜனாதிபதியிடமும் இந்த தையிட்டு விகாரை தொடர்பாக கேள்விகள் முன்வைக்கப்பட்ட போது அதற்கும் சரியான பதில்கள் அவரால் முன்வைக்கப்படவில்லை இந்த தையிட்டு விகாரை தொடர்பாக அமைச்சு மன்றத்தில் ஏதும் பேச்சுகள் இருக்கின்றன உண்மையிலே உங்கள் அனைவருத்தையும் கடந்த காலங்களிலே மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக இனவாதம் மதவாதம் தூண்டப்பட்டும் மக்களை பிரித்து அரசியல் தேர்ந்த நிலைமை காணப்பட்டது அந்த அரசியலால் தான் இன்று நாங்கள் ஒரு வங்குரோது அடைந்த நிலையிலே நாடு மட்டுமல்ல நாட்டு மக்களும் அடைந்திருக்கிறார்கள் இதையை இதை தாண்டி ஒரு ஒற்றுமையான தேசத்துக்குள் தமிழ் சிங்கள முஸ்லீம் அனைத்து மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு ஒரு சூழலை ஏற்படுத்த கோரிதான் தமிழ் சிங்கள முஸ்லீம் அனைத்து மக்களும் இந்த அரசாங்கத்தை தெரிவு செய்திருக்கிறார்கள் எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனைத்து மக்களுடைய அரசாங்கம் அனைத்து மக்களுடைய மத உரிமைகளை பாதுகாக்கும் அரசாங்கம் என்ற வகையிலே நாங்கள் சில விடயங்களிலே நாங்கள் அவசரப்பட்டு முடிவெடுத்தோ ஒரு சாரருக்கு சார்பாகவும் நாங்கள் முடிவெடுப்பதல்ல இந்த நாட்டு மக்களுடைய அனைத்து மக்களுடைய மத உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவே நாங்கள் எடுக்கின்ற நடவடிக்கைகள் நாங்கள் சரியான முறையிலே அந்த முடிவுகள் எடுப்போம் அதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கின்றது என மிக விரைவில் அதற்கான முடிவுகளை நாங்கள் அறிவிப்போம் கடந்த காலத்தை போன்று தற்போது மின் துண்டிப்புகள் திடீரென இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது ஆரம்பத்திலே அரசியல் உங்களுடைய அமைச்சரவை கூறியிருந்தது குரங்கினால் இந்த மின் துண்டிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று கூறியிருந்தது பின்னர் கூறியிருந்தார்கள் கடந்த ஆட்சியாளர்களால் தான் இவ்வாறு நிலைமை ஏற்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார்கள் என்ன காரணமாக இருக்கிறது உண்மையிலே பல காரணங்கள் கூறப்பட்டாலும் கூட மின் துண்டிப்பு என்பது ஒரு எமது நாட்டில் மாத்திரம் அல்ல உலகத்திலே எல்லா நாடுகளில் மின் துண்டிப்பு என்பது சர்வசாதாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது எனவே நாங்கள் பொறுப்பெடுத்து ஒரு சில மாதங்கள் தாங்கின்றது எதிர்வரும் காலங்களிலே இவ்வாறான மின்துண்டிப்புகள் இடம்பெறாமல் என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் நாங்கள் ஆராய்ந்த வேண்டிய ஒழிய நடைபெற்ற செயலுக்காக நாங்கள் அதை பேசி கொண்டிருப்பதை விட எதிர்காலத்திலே மின் துண்டிப்பு இல்லாமல் மக்கள் எவ்வாறு வாழவிப்பது என்று அதற்கான ஒரு நிலைமைக்கு செல்வது தான் நான் ஆரோக்கியமாக நினைக்கிறேன் உண்மைகளே நீங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் விசேடமாக வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு நாங்கள் விசேடமான அபிவிருத்தி திட்டங்களையும் நாங்கள் முன்னெடுக்கிறோம் எங்கள் தெரியும் கடந்த காலத்திலே யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கே இருக்கிறார்கள் வறுமை கோட்டு கீழே வாழ்கின்ற அதிகமான மக்கள் இருக்கிறார்கள் நாங்கள் அந்த மக்களுக்கு ஒரு நல்ல அழகான வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வேண்டும் என்றால் அந்த மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்வு செய்ய வேண்டும் எனவே அந்த மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்வடை செய்வதற்காக நாங்கள் பல்வேறுபட்ட பாரி பாரிய அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் வடக்குக்கு முன்னெடுக்க இருக்கின்றோம் எனவே அந்த திட்டங்களை இன்னும் ஒரு சில நாட்களிலே நீங்கள் அறியலாம் என்று நினைக்கிறேன்